திரும்பி சார், கிழக்கு திரும்பி, அதே தான் சார். அண்ணா திரும்பிக்கண்ணே, குருசாமி திரும்பிக்கண்ணாச்சி. ஊற்றுங்க சார். ரைட் அண்ணாச்சி, ஊற்றுங்க அண்ணாச்சி, குருசாமி அண்ணாச்சி. ஆமாம், சேர்மன் ஊற்றணும்லப்பா.
கிளம்புங்க கிளம்புங்க.
எல்லாருக்கும் வணக்கம். பிரச்சனை அங்கே இருந்தாலும் சரியா சரியா இருக்குல்ல? நம்முடைய சாத்தூர் நகராட்சிக்கு பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப சின்னதாக இருந்தது. நீண்ட நெடிய காலமாக பஸ் ஸ்டாண்ட் நமக்கு தேவை என்பதை அறிந்து பல இடங்களில் அதுக்கு முயற்சி பண்ணி அந்த இடம் நமக்கு கிடைக்காத காரணத்தால் அது அப்படியே தள்ளி போய் இருந்தது. இப்பொழுது தீப்பெட்டி சொசைட்டிக்கு சம்பந்தமான அந்த இடத்தை நம்முடைய நகராட்சி விலைக்கு வாங்கி இன்றைக்கு 6,79,00,000 ரூபாய் செலவில் இங்கே புதிதாக பஸ் நிலையம் அமைக்கவிருக்கிறது. ஏறத்தாழ 8000 சதுர மீட்டர் அளவில் இந்த பஸ் ஸ்டாண்ட், புதிய பஸ் ஸ்டாண்ட் அமையவிருக்கிறது. அதில் பஸ்ஸினுடைய வழித்தடங்கள் 20 வழித்தடம், 20 பஸ் ரூட் வந்து இங்கே வர்ற மாதிரி. இன்னும் டவுன் பஸ் அங்கே வச்சுக்கிறதா இங்கே வச்சுக்கிறதான்னு கட்டி முடிஞ்ச பிறகு அதை பேசிக்கலாம்னு சொல்லி விட்டுருக்கோம். இப்போ 20 வழித்தடங்கள் வரும். கடைகள் வந்து 24 கடைகள் இங்கே வருது. ஒரு உணவகம் ஒன்று வருகிறது. இதையெல்லாம் செய்வதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 7 கோடி ரூபாய் நம்முடைய சாத்தூர் நகராட்சிக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் புதிய பேருந்து நிலையம் அழகாக எழிலோடு கட்டக்கூடிய அந்த பணியை நாங்கள் செய்யவிருக்கிறோம். அவ்வளவுதானா?